நண்பர்களுக்கு வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணியினுடைய மாநில செயற்குழு மாநில தலைவர் திருமதி உமாரதி ராஜன் தலைமையில் இன்று திருச்சியில் நடைபெறுகிறது. நாடு முழுவதும் மகளிர் அணியினுடைய பணிகளை வேகப்படுத்த வேண்டும். புதிதாக பல்வேறு தரப்புகளை சார்ந்த மகளிரை கட்சியினுடைய பணிகளுக்கு அழைத்து வர வேண்டும். ஏற்கனவே அமைப்பு ரீதியாக பலமாக இருக்கக்கூடிய மாநிலங்களில், மாவட்டங்களில் எல்லாம் தொகுதி வாரியாக, சட்டமன்ற தொகுதி வாரியாகவும் பாராளுமன்ற தொகுதி வாரியாகவும் மகளிர் மாநாடுகளை நடத்துவது, புதியதாக வாக்காளர்களாக இணைய இருக்கின்ற, முதன்முறையாக வாக்களிக்கின்ற இளம் பெண்களை அவர்களை பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல்பாட்டிலே அதிகமாக இணைத்துக் கொள்வதற்கு தனியாக நிகழ்ச்சிகள் நடத்துவது என பல்வேறு நிகழ்ச்சிகளை மகளிர் அணி சார்பாக திட்டமிட்டோம். பிப்ரவரி மாதம் மத்திய அரசாங்கத்தினுடைய ஒவ்வொரு திட்டங்களிலேயும் இணைந்திருக்கக்கூடிய, பலன் பெற்றிருக்கக்கூடிய பெண் பயனாளிகளை சந்தித்து அவர்களிடம் அந்த திட்டத்தை பற்றியும், பாரத பிரதமர் மோடி அவர்கள் இந்த திட்டத்தை எவ்வாறு மகளிருடைய மேம்பாட்டிற்காக செயல்படுத்துகிறார் என்பதை பற்றி அவர்களிடம் உரையாடிவிட்டு அவர்கள் அனுமதியோடு செல்ஃபி எடுத்து அதை நமோ ஆப் என்கின்ற செயலியிலே பதிவேற்றம் செய்வதற்கான ஒரு நிகழ்வை தொடங்கினோம். வருகின்ற டிசம்பர் மாதம் வரை நடைபெறக்கூடிய அந்த செல்ஃபி, அதாவது அதுக்கு நாங்கள் என்ன ஒரு பேர் வச்சோம்னா மகளிர் பயனாளிகளுடன் செல்ஃபி எடுத்தல் அப்படின்னு ஒரு பேர் வச்சோம்.
ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதிக்கும் இருபதாயிரம் பெண் பயனாளிகளை சந்தித்து அவர்கள் செல்ஃபி எடுத்து நமோ ஆப்ல அப்லோட் பண்ணணுங்கிற ஒரு லட்சியத்தை வைத்து செயலாற்ற துவங்கினோம். தமிழகத்திலே அதிகப்படியான செல்ஃபிகள் எடுத்து அகில இந்திய அளவில் மூன்றாவது இடத்தில் தமிழகம் வந்திருக்கிறது. இதற்காக தமிழகத்தினுடைய மகளிரணி நிர்வாகிகள், இந்த பணியில் இணைந்திருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வகையிலே ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், தென்காசி, திருச்சி, நாகப்பட்டினம், அரியலூர் இம்மாதிரியான பாராளுமன்ற தொகுதிகள் எல்லாம் அந்த பணிகளிலே சிறப்பாக செயல்பட்டு அந்த இலக்கினை அடைந்திருக்கிறார்கள். மற்ற மாவட்டங்களில் இந்த பணி வேகமாக நடைபெற்று வருகிறது. இம்மாதிரி பெண் பயனாளிகளிடம் சந்திக்கின்ற பொழுது அவர்களுக்கு நிறைய பேருக்கு இது மத்திய அரசினுடைய திட்டம் என்பதை பற்றி சொல்வதற்கும், பிரதமர் மோடி அவர்கள் பெண்கள் மீது வைத்திருக்கின்ற அக்கறை பற்றி சொல்வதற்கும் எங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக அது இருக்கிறது. மிக பரவலாக வேகமாக நடைபெற்றக்கூடிய இந்த பணி வரக்கூடிய காலங்களில் மற்ற பாராளுமன்ற தொகுதிகளிலேயும் வேகப்படுத்தப்படும். இவை இல்லாமல் மகளிரணி சார்பாக அகில இந்திய அளவிலே பதினைந்து முக்கியமான மத்திய அரசினுடைய திட்டங்களை பற்றி ஆன்லைன் வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகிறது. ஒரு திட்டத்தினுடைய பெயர் நமக்கு தெரிகிறது, ஆனால் அந்த திட்டத்தை எப்படி நாம் அந்த பலனை எடுத்துக்கொள்வது என்பதை பற்றிய பயிற்சி முகாம்கள் பதினைந்து மணி நேரம் நடக்கின்ற இந்த பயிற்சி முகாமிலே ஆன்லைன் வகுப்புகளில் தமிழகத்திலிருந்தும் ஆயிரக்கணக்கான பெண்கள் பயிற்சி பெற்றிருக்கிறார்கள். இந்த பயிற்சி முடிந்ததற்கு பின்பாக தேர்வு நடத்தி அதில் அவர்களுக்கு இ சர்டிபிகேட்டும் வழங்கப்படுகிறது. ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு இருநூறு பேர் என்ற இலக்கிலே தமிழகத்திலேயும் நல்ல எண்ணிக்கையில் இந்த தேர்விலே தேர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் மகளிர் அணியை சார்ந்தவர்கள். இதன் வாயிலாக ஒவ்வொரு திட்டத்திற்கும் யார் அதிகாரி, அவரிடம் எந்த ஆவணங்களை சமர்ப்பிப்பது, எம்மாதிரியான ஆவணங்களை தயார் செய்ய வேண்டும், அந்த அதிகாரியிடம் சென்று பேசுவது என்று களத்திலே தங்களை சுற்றி இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த திட்டத்தின் வாயிலாக தெரிந்து கொள்வதன் வாயிலாக உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். இவை இல்லாமல் ஒரு மாதத்திற்கு இரண்டு நாள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த இரண்டு நாளும் ஒவ்வொரு பூத்திலேயும் குறைந்தது நூறிலிருந்து நூற்றி ஐம்பது வீடுகளுக்கு நேரடியாக மகளிர் அணியினர் சென்று மத்திய அரசினுடைய திட்டங்களை பற்றியும் தமிழகத்திற்கு ஏன் பாரதிய ஜனதா கட்சி தேவை என்பதை பற்றியும் விளக்கி கூற இருக்கிறார்கள். வருகின்ற செப்டம்பர் மாதம் முதல் கொண்டு இந்த மாதத்தில் இரண்டு நாள் ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று மகளிரணி சார்பாக பிரச்சாரம் மேற்கொள்வது என்கின்ற முடிவையும் மகளிரணி எடுத்திருக்கிறது. இவை இல்லாமல் தமிழகம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தமிழகத்திலே பெண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பாலியல் சம்பந்தமான பிரச்சனைகளாக இருக்கட்டும் அல்லது அவர்களுக்கு வேறு விதங்களில் சமூக பிரச்சனைகளில் ஏற்படும் போதும் கூட தமிழகத்தினுடைய மகளிர் அணி ஒவ்வொரு பெண்களுக்கும் உதவிக்கரம் நீட்டுவதிலேயும் அவர்களுடைய பிரச்சனைகளை பேசுவதிலேயும் முன்னணியில் இருக்கிறது. பல்வேறு போராட்டங்களை மகளிர் அணியினுடைய தலைவர் முன்னெடுத்திருக்கிறார். ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் மது கொடுமைக்கு எதிராக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள் நடந்திருக்கிறது. இன்னும் வருகின்ற காலங்களில் மகளிர் அணியினுடைய செயல்பாடு என்பது ஒவ்வொரு மண்டலை நோக்கியும், அதாவது கட்சி ரீதியாக ஒவ்வொரு மண்டல் என்பதுதான் ஒரு அடிப்படை அழகாக இருக்கிறது. அமைப்பு ரீதியாக ஏற்கனவே பலமாக இருக்கின்ற மகளிர் அணி இன்னும் வேகமாக செயல்படும். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு அதற்கென கடுமையாக வேலை பார்ப்பதற்கு அறுபத்தி ஆறு மாவட்டங்களிலேயும் தனித்தனியாக தனித்தனியாக குழுக்கள் அமைக்கப்பட்டு பெண்கள் சுயஉதவி குழுக்களை சென்று சந்திப்பது, அவர்களுக்கு உதவி செய்வது என்பது என்பதற்கு தனியாக ஒரு குழு, அங்கங்கே இருக்கின்ற மகளிர் கல்லூரிகள், மகளிர் தங்குமிடங்கள், விடுதிகள் இவற்றையெல்லாம் ஆய்ந்து அவர்களுக்கு என்னென்னவெல்லாம் உதவிகள் தேவைப்படுகிறதோ அதை செய்வதற்கென்று ஒரு குழு என்று பல்வேறு குழுக்கள் அமைக்கப்பட்டு பெண்களிடம், ஒவ்வொரு தரப்பு பெண்களிடமும் சென்று சேர்வதற்கு மகளிர் அணியினர் தங்களுடைய பணிகளை விரைவுபடுத்தியிருக்கிறார்கள். அதை பற்றிய முழுமையான திட்டமிடல், இதற்கென்று தனியாக நிர்வாகிகளை பொறுப்பாளர்களாக நியமிப்பது உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் அதனுடைய துவக்கமாகவும் இந்த மகளிர் அணியினுடைய செயற்குழுவை எடுத்துக்கொள்ளலாம்.
சிலிண்டர் விலை இருநூறு ரூபாய்க்கு இரண்டு மடங்கு உயர்த்தின பின்னாடி அப்பெல்லாம் குறைக்காம இப்ப தேர்தலுக்கு முன்னிட்டு தான் குறைச்சிருக்காங்க. இது மகளிரை முன்னிட்டு, மகளிர் நலனை முன்னிட்டு குறைக்கல அப்படின்னு ஒரு
யூபிஏ அரசாங்கத்தோட ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னால பாத்தீங்கன்னா சிலிண்டர் விலை ஆயிரத்தை தாண்டியது. அதற்கு பின்பாக பல்வேறு காலகட்டங்களில் சிலிண்டர் விலை சர்வதேச நிலவரத்திற்கேற்ப சில சமயம் அது வந்து இருபது இருபத்தஞ்சு ரூபா குறைச்சிருக்காங்க, இல்லைன்னா அதை விட குறைச்சலாம் குறைச்சிருக்காங்க. ஏனென்றால் பெட்ரோலிய பொருட்கள் நம்ம நாட்டில் உற்பத்தி ஆவதில்லை. வெளியிலிருந்து வரக்கூடிய பொருள் சர்வதேச சந்தையில் இருக்கக்கூடிய நிலவரத்தை பொறுத்து, நாட்டினுடைய பொருளாதாரத்தையும் பொறுத்துதான் அந்த நிர்ணயம் நடக்கிறது. இப்ப நடந்திருக்கிறது விலை குறைப்பு என்பது அதிகமான ஒரு விலை இருக்கக்கூடிய காலத்திலே இருநூறு ரூபாய் ஒரு சிலிண்டருக்கு குறைத்திருப்பது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பலன் மகளிருக்கு சென்று சேர்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். யூபிஏ அரசாங்கத்தினுடைய இரண்டாயிரத்தி பதினாலு வரை இருக்கின்ற கேஸ் இணைப்புகள் எத்தனை?
கிட்டத்தட்ட நீங்க ஒரு பதினாலு கோடிக்கு பக்கம் இருந்ததை இன்று கூடுதலாக பத்து கோடி இணைப்புகள் ஏழை பெண்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டிருக்கிறது. நீங்க ஏற்கனவே இருந்தவங்க கேஸ் கொடுத்தவங்களுக்கு மானியம் கொடுக்கறது வேற. ஆனா ஏழை பெண்கள் இதுவரைக்கும் கேஸ் இணைப்பு இல்லாதவர்கள் பத்து கோடி பெண்களுக்கு நீங்க வந்து கேஸ் இணைப்பு புதிதாக கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த புதிதாக கொடுக்கப்பட்டிருக்கின்ற இணைப்புகளுக்கு கூடுதலாக ஒரு சிலிண்டருக்கு இருநூறு ரூபாய் மானியம் கொடுக்கிறோம். இதெல்லாம் தேர்தல் காலத்துல இல்ல, அறிவிச்சதல்ல, இது வாக்குறுதி அல்ல. ஆனாலும் பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஏழை பெண்களுக்கு நானூறு ரூபாய் ஒரு சிலிண்டருக்கு குறையுது, மற்ற நடுத்தர குடும்பத்துக்கும் எல்லா எரிவாயு சிலிண்டருக்கும் பயன்படுத்துறவங்க எல்லாத்துக்கும் இருநூறு ரூபாய் குறையுது. ஆனால் தேர்தல் வாக்குறுதியில் சிலிண்டருக்கு நூறு ரூபாய்னு அறிவிச்சிட்டு ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆட்சி நடத்துற இந்த மாநில அரசு இத பத்தி பேசுறதுக்கு எந்த விதமான அருகதையும் இல்லை. சிலிண்டருக்கு நூறு ரூபான்னு சொல்லிட்டு அதற்கு பின்பாக வேற ஏதோ காரணத்தை சொல்லி பதுங்கிக் கொள்வதல்ல பாஜக அரசு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மகளிர் அணி சார்பாக கடந்த இரண்டு நாட்களாக பல்வேறு இடங்களில் இதற்காக விழிப்புணர்வு நூதனமான பிரச்சாரங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்க இப்ப கூட முன்னாடி பாத்தீங்கன்னா கோலம் போடுறது கூட சிலிண்டர் கோலத்தை போட்டு thank you மோடிஜின்னு போடுறாங்க.
இல்லை, இதே சிலிண்டரை வச்சு தான் நீங்கள் காங்கிரஸ் பீரியடில் இதே சிலிண்டரை வச்சு தான் மையப்படுத்தி அதை அரசியலாக்கி இல்லை அதை அரசியலாக்கி ஒரு இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க.
நான் அதனாலதான் முன்னாடி சொன்னேன்,
இப்போ அவங்க காங்கிரஸ் பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா மானியம் கொடுத்தாங்க. இப்போ அந்த மானியமும் நீங்கள் பிஜேபி வந்ததுக்கப்புறம் அந்த மானியமும் நிறுத்தப்பட்டது. இப்போ குறைச்சிருக்காங்க. மானியம் மறுபடியும் மக்களுக்கு கிடைக்குமா?
ரெண்டு விஷயத்தை நான் குறிப்பிட விரும்புறேன். ஒன்று, மானியத்தை யாரெல்லாம் விட்டுக் கொடுப்பீர்கள் என்கின்ற அந்த விருப்பத்தை மக்களிடமே கொடுத்தார் பிரதமர் மோடி. யார் யாருக்கெல்லாம் சிலிண்டருக்கு மானியம் வேண்டான்னு கேட்டோன்னே இந்த நாட்டில் இருக்கின்ற லட்சக்கணக்கான மக்கள் எங்களுக்கு மானியம் வேண்டாம் என விட்டுக் கொடுத்தார்கள். இன்னொரு முக்கியமான காரியம் என்ன பண்ணாரு? சுதந்திர இந்தியாவில இதுவரைக்கும் கொடுத்த சிலிண்டரோட கிட்டத்தட்ட முப்பது நாற்பது பெர்சன்ட் புது சிலிண்டர் இணைப்புகளை ஏழை பெண்களுக்கு இலவசமாக கொடுத்தார். தயவு செஞ்சு காங்கிரஸையும் பிஜேபி இதில் ஒப்பிடாதீங்க. புதிதாக வருஷத்துக்கு ஒரு கோடி பெண்கள் இலவச இணைப்பு பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இருநூறு ரூபாய் மானியம் இந்த இந்த இதுல அறிவிப்பில் இருக்கு. சோ யாருக்கு உண்மையாக இல்ல, உஜ்வாலா திட்டத்தில் புதிதாக யாருக்கு?
இல்லை, இப்போ இந்த இரநூறுவா எல்லாத்துக்குமே சமமாக கொடுப்பீங்களா? இல்லை வந்து மானியம் வாங்கினா அவங்களுக்கு மட்டும்தான், இப்போ எல்லாத்துக்கும் இரநூறு கிடையாது.
ஆமா, எது எல்லாத்துக்கும் இருநூறு பொதுவான விலை குறைப்பு. இது இல்லாம இன்னொரு இருநூறு ரூபாய் மானியம் அந்த புதிதாக உஜ்வாலா திட்டத்தில் இணைந்தவர்கள். அப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பத்து கோடி பெண்களுக்கு நானூறு ரூபாய் மானியம் வருது. விலை குறைப்பு பிளஸ் மானியம் நானூறு ரூபாய் குறையுது. மத்தவங்க எல்லாத்துக்கும் இருநூறு ரூபாய் குறையுது.
இந்திய கூட்டணியோட வளர்ச்சியை பார்த்து தான் அந்த குறைப்பு வந்திருக்குன்னு சொல்றாங்க.
என்னங்க பெட்ரோல் டீசல் விலையை ஜிஎஸ்டி குள்ள கொண்டு வரணும்னு நாங்க சொல்றோம். மாநில அரசுகள் ஒத்துழைப்பு கொடுத்தால் அதிலும் கணிசமாக குறைக்க முடியும். இதை இல்லாமல், பெட்ரோல் டீசல் இல்லாமல் இந்த நாட்டுல எரிபொருள், மாற்று எரிபொருள் வாயிலாக மக்களுடைய பயன்பாட்டிற்கு எத்தனால் வாயிலாக காரை இயக்கத்திற்கு மத்திய அரசாங்கத்துடைய திட்டத்தை செயல்படுத்தி அதை வெற்றிகரமாக இயக்கி காட்டியிருக்கிறார் திரு நிதின் கட்கரி அவர்கள். நம்ம மாற்று எரிபொருளை நோக்கி போகணும். சோலார் வரணும், விண்டு வரணும், எத்தனால் மாதிரியான மாற்று எரிபொருள் வரணும். எத்தனை நாளைக்கு வெளிநாட்டுல இருக்கிற எரிபொருளை நான் நம்பிட்டு இருக்க முடியும்?
இப்போ ஐஎன்டிஏ கூட்டணியோட பிஆர்ஓ மாதிரி மோடி செயல்படுறாரு ஸ்டாலின் பேசியிருக்காரு.
ஐஎன்டிஏ
ஐஎன்டிஏ கூட்டணியோட பிஆர்ஓ மாதிரி மோடி செயல்படுகிறார் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர்.
ஏன் ஐஎன் ஐ புள்ளி என் புள்ளி டி புள்ளி ஏ புள்ளிக்கெல்லாம் இப்ப கிடையாதா? நாங்க சொல்றது என்னன்னா, இருக்கின்ற குடும்ப ஆட்சி நடத்துகின்ற ஊழல் கறை படைந்த அத்தனை பேரும் ஒரே மேடையில் அமர்ந்து நேர்மையாக ஆட்சி நடத்துகின்ற, திறமையாக ஆட்சி நடத்துகின்ற மோடிக்கு எதிராக கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். இந்த கூட்டணியை ஒருபோதும் மக்கள் ஏற்றுக்கொள்ள போவதில்லை. அவர்களுக்கு வெற்றியும் கிடைக்க போவதில்லை. வேணும்னா ஒவ்வொரு மாநிலத்தில போய் ஒன்னா போய் ஒரு ஆடம்பர ஹோட்டல்ல தங்கி எல்லாம் ஒன்னா உட்காந்துட்டு வரலாம். இதை தாண்டி இந்த கூட்டணி ஒன்றும் சாதிக்க போவதில்லை.
கூட்டணி வலுவா இருக்கிற பார்த்து தான்.
மேடம், இப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒண்ணு கொண்டு வரீங்க. இது மொத்தம் இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிகல் த்ரீ ஃபைவ் சிக்ஸ் பயன்படுத்தக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அப்புறம் தொண்ணூறுக்கு அப்புறம் யாருமே இப்ப பயன்படுத்துறது கிடையாது.
ஏன் பயன்படுத்துறது இல்ல?
சட்டம் ஒழுங்கு
இல்ல, எஸ் ஆர் பொம்மை வழக்குல உச்சநீதிமன்றம் இந்தந்த காரணங்களால மட்டும்தான் நீங்க அதை பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க,
அதுக்கப்புறம் பெரிய மாற்றம் வந்திருக்கு, அதை பயன்படுத்துறதுல.
பயன்படுத்துறது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வாரம் அவசர கூட்டம் பாராளுமன்றத்துல பின்ன கூட்டம் நடத்து. அப்ப பாத்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே திட்டம் ஒரு செயல்முறை கொண்டு வரீங்க, தேர்தல் தேர்தல் சரிங்களா கொண்டு வரீங்க.
ஒரே நாடு ஒரே திட்டம் இல்ல, ஒரே தேர்தல்.
இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு இருக்கு. இந்த மாதிரி கொண்டு வந்தீங்கன்னா இருபத்தி நாலு அஞ்சு மாநில தேர்தல் தான் நடத்தப்படுது. ஒரு மிச்சம் இருபத்தி நாலு மாநிலத்துல தேர்தல் இப்ப பாத்தீங்கன்னா கர்நாடகாலாம் நடந்திருக்கு. அது ஒரு வருஷம் கூட ஆகலை. இப்ப தமிழ்நாடு ரெண்டரை வருஷம் ஆகுது. இப்ப எல்லா ஆட்சியும் கலையிற மாதிரி தானே இருக்கு.
எல்லா ஆட்சியும் கலையிற மாதிரி நீங்களே ஏன் முடிவுக்கு வந்துடுறீங்க?
அப்புறம் ஒரே நாடு ஒரே தேர்தல் கலைஞர் அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக தானே கொண்டு வர போறீங்க.
ஒரே நாடு ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறது ஒரு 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 விவாதத்தை ஆரம்பிக்கிறது. இந்த கருத்தை மக்கள் முன்பாக, மக்கள் பிரதிநிதிகள் முன்பாக வைக்கப்படுறோம். இதுல பல்வேறு விஷயங்கள் விவாதிக்கப்படும். எப்படி ஒரே தேர்தல் நம்ம நடத்துறது, அதுல இடையில நடந்திருக்கிற தேர்தலை என்ன பண்றது, இடையில ஒரு ஒரு மாநிலத்தினுடைய ஆட்சி கலைக்கப்படுறது இல்லை, தானே கலைந்து விட்டார், அப்ப அந்த நேரத்துல என்ன பண்றது, இந்த மாதிரி பல்வேறு விவாதங்களை இந்த புதிய ஒரு சட்டத்தின் வாயிலாக விவாதிக்க இருக்கிறோம்.
இதுவரை
இந்த விவாதம் வரட்டும். இந்த விவாதம் உங்ககிட்ட கருத்து சொல்லுங்க, மத்தவங்க கிட்ட கருத்து சொல்லட்டும், எல்லாரும் சேர்ந்து விவாதிப்போம். ஏன் இது கொண்டு வர்றோம்? தேர்தல் சீர்திருத்தம் அப்படிங்கிறது இந்த நாட்டுக்கு ரொம்ப அவசியம். ஒரு காலத்துல தேர்தல் ஆணையத்துல ஒரே தேர் தேர்தல் ஆணையாளர் தான் இருந்தார். அதுக்கப்புறம் காலகட்டம் மாறிச்சு, மூணு பேர் கொண்டு வந்தாங்க. முன்னாடி தேர்தலை எவ்வளவு வேணா செலவு பண்ணலாம்னு இருந்தது.
இப்போ ஒரு தொகுதிக்கு இத்தனைதான் செலவு பண்ணுங்கிற கட்டுப்பாடுகள் வந்தது. நம்ம காலத்திலேயே பாக்குறோம், முன்னாடி நடந்த தேர்தலுக்கும் இன்று படிப்படியாக தேர்தல் நடைமுறைகள்ல எவ்வளவு மாற்றம் வந்திருக்கு. இப்போ இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற ஒரு ஆரம்ப புள்ளி, இதுல பல்வேறு கருத்துக்கள். இது நம்முடைய சீர்திருத்தம் தொடர்பானது. அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கும் போது இதுல மாற்றமே கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லல, காலத்துக்கேற்ப நம்முடைய தேவைகளுக்கேற்ப சட்டத்தை மாற்றிக்கொள்றோம். அந்த மாதிரி இந்த ஒரே நாடு ஒரு ஒரே தேர்தலை பத்தி எல்லாத்துக்கிட்டும் கருத்து கேட்போம். இல்லைன்னா
கருத்து கேட்கறதுக்கே இல்லையே மேடம், எல்லாமே உங்க இதுலயே வந்து ஃபுல் மெஜாரிட்டி இருக்காங்களா? அடுத்த இதுல எங்க கேட்கறீங்க?
கேட்கிறோம்,
நீங்களே முடிச்சிடுறீங்க, எதிர்கட்சி வெளியில வந்துடுறாங்க, நீங்களே முடிச்சிடுறீங்க.
கட்டாயம் கருத்து கேட்போம்.
மேடம் இன்னும் ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி.
மேடம்
இப்போ வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்ற தீர்ப்பு படி பாத்தீங்கன்னா மூன்று தலைமை அதிகாரி, அதாவது தலைமை தேர்தல் அதிகாரி, ஆளுங்கட்சி பிரமுகர், அதுக்கடுத்து எதிர்கட்சி தலைவர், அதுக்கடுத்து உச்ச நீதிமன்ற நீதிபதி,
ஆளுங்கட்சி பிரமுகரா? வெயிட் வெயிட் வெயிட், சரியா சொல்லுங்க. ஆளுங்கட்சி பிரமுகரா?
ஆளுங்கட்சி பிரதமர், பிரதமர் எதிர்கட்சி தலைவர், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தான் இருக்கணும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரதமர், மூத்த அமைச்சர், அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவர் வருவாங்க. இதுல ரெண்டு ஓட்டு உங்க ஓட்டு விழுந்துருது, ஒரு ஓட்டு மட்டும் தான் எதிர்கட்சி. ஆட்டோமேட்டிக்கா உங்களோட சரியா முடிஞ்சு போச்சு.
பார்ப்போம். இது ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த மாற்றம், இருந்த செயல்முறைக்கு மாற்றம் இன்னொன்று கொண்டு வராங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
மேடம் தமிழகத்துல பிரதமர் மோடி போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
மேடம், இந்தியா என்ற கூட்டணி பேர் முடியல மேடம்.
தமிழகத்தில் யார் எந்த தொகுதியில் போட்டியிடுகிறார்கள், அதனுடைய வேட்பாளர் யார் என்பதெல்லாமே கட்சியினுடைய மத்திய தேர்தல் குழு எடுக்கக்கூடிய முடிவு. தமிழ்நாட்டுல போட்டியிடணும்னு நாங்கெல்லாம் விரும்புறோம், மக்கள் விரும்புறாங்க. பார்ப்போம் கட்சி என்ன முடிவு எடுக்குது.
இந்தியா என்ற கூட்டணியை கேட்டாலே வந்து பாஜகவுக்கு பயம், காய்ச்சல் அடிக்குதுன்னு தமிழக முதல்வர்.
அவர்தான் பாவம் ஊர் ஊரா போய் காய்ச்சல் வந்தவர் மாதிரி அவர் தான் பிதட்டிட்டு இருக்காரு அப்படிதான் நாங்க சொல்ல முடியும். அதாவது இந்தியாவிலேயே இரண்டாவது முறையாக அதிகமான எம்பிக்களை வைத்து ஆட்சிக்கு வந்த நாங்க பல்வேறு மாநிலங்கள்ல பொய் பிரச்சாரத்தை தாண்டி அதிகமா வெற்றி பெற்றிருக்கோம். அதனால மாநிலத்தினுடைய முதல்வருக்கு தான் ஒவ்வொரு மாநிலமா போகும்போது காய்ச்சல் வந்துருது போல இருக்கு. எங்களுக்கெல்லாம் எந்த பயம் கிடையாது.
சரி மேடம்,
அதிமுக பல்வேறு அணிகளை போல பாஜக
தேசிய ஜனநாயக கூட்டணியில யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு போன மாசம் தான் டெல்லியில கூட்டம் போட்டு எல்லாத்தையும் காட்டியிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன சந்தேகம்?
மேடம், இப்ப
இன்னும் கூட புதிதாக எங்களோட கட்சிகள் வந்து இடையிறக்கு வாய்ப்பு இருக்கு.
ஐஎன்டிஏ கூட்டணியில தமிழர் பிரதமர் வேட்பாளராக முன்னிலைப்படுத்தப்பட்டால் பாஜக நிலைப்பாடு எப்படி இருக்கும்? பிஜேபி.
முதல்ல வந்து அந்த கூட்டணியில இதற்கு முன்பாக தமிழர்களுடைய வேட்பாளர்கள் எல்லாம் வரும்போது இங்க இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணுச்சுங்கிறத வரலாறு சொல்லும். முதல்ல அவங்க எல்லாம் கூட்டணியை தேர்தல் வரைக்கும் கொண்டு போகட்டும் சார், அப்புறம் பார்ப்போம் அவங்க பிரதமர் அறிவிக்கிறது.
மேடம் இன்னும் ஒரே ஒரு கேள்வி மேடம். சந்திராயன் பரவாயில்ல, சந்திராயன் த்ரீ கொண்டு போய் நம்ம மேல நிப்பாட்டணும், அதுக்கு இந்திய விஞ்ஞானிகள் பாராட்டு.
நீங்க இந்த நாலாவது கேள்வி சொல்லுங்க.
சந்திராயன் த்ரீ மேல நிப்பாட்டினதுக்கு அப்புறம் நம்ம பாரத பாரத பிரதமர் என்ன பண்ணாரு, சிவசக்தின்னு அந்த இடத்துக்கு பேர் வைக்கிறாரு. இது வந்து ஐநா சபையோட ஆளு பர்மிஷன் நம்மளோட வந்து மேல வந்து நிலாவை ஆராய்ச்சி பண்ண தான் முடியும். அதை விட்டுட்டு நமக்கு உரிமை கொண்டாடுறதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது சிவசக்தின்னா அதுக்கு சாமி சிவராஜுக்கு இந்து இந்து சாஸ்திரி இந்த மாதிரி பேர் கொண்டு வரணும்னு சொல்றாங்க. அது எப்படி? இதே மாதிரி அமெரிக்கா வந்து ஜீசஸ் கிறிஸ்து செவன் எயிட் சிக்ஸ் பேர் வச்சாங்க.
சிவசக்தி
கரெக்டா?
அவங்க முதல்ல அனுப்பிட்டு அவங்க என்ன வேணா பேர் வைக்கட்டும். இது இந்த நாட்டோட அடையாளங்க, இந்த நாட்டோட பெருமை, புரியுதுங்களா?
கரெக்ட்.
அதனால நாம போய் இறங்குற இடத்துக்கு நாம தான் பேர் வைக்க முடியும்.
நாளைக்கு இதே இதே இதுக்கு நான் கேள்வி கேட்கறேன். நம்ம இந்தியா சுதந்திரம் அடையிறதுக்கு அப்புறம் சாப்பிட்றதுக்கு உணவு இல்லை, கோமாளிக்கு கோமா இல்லை. அப்படி இருக்கும்போது பண்டித ஜவஹர்லால் நேரு தான் இந்த இருக்க இருக்கக்கூடிய இஸ்ரோவை வந்து உருவாக்குறாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த விஞ்ஞானத்துல ராக்கெட் விட்டதெல்லாம் அவர் இது இல்லாத
இப்ப எதுக்கு அது? இப்ப எதுக்கு அது இஸ்ரோ உருவாக்குறது யாரு? அதுக்கு ஆரம்ப கட்டத்துல இன்னொரு அமைப்பு இருந்தது தெரியுங்களா?
இல்ல இல்ல மேடம், இன்னைக்கு இருக்கிறதே நாலே நாலு நாடு தான்.
அந்த அமைப்புக்கு உதவி பண்ணது யாரு?
அமெரிக்கா, ரஷ்யா, இந்தியா, சீனா, நாலு நாடு தான். இல்லைன்னா அடுத்து கரெக்ட் தான்.
விடுமா, விடுமா, கேக்குது கேக்குதா?
இல்லைன்னா பாகிஸ்தான்.
இல்ல எவ்வளவு விடுங்க.
விடுமா விடுமா, அவர்தான் கடைசி கேள்விங்கிறாரு.
புரியல.
சொல்லுங்க, இப்ப என்ன உங்க பிரச்சனை?
இல்ல மேடம், அதுல பண்டித ஜவஹர் இல்ல விட்டதெல்லாம் கரெக்டா.
சந்திராயனுக்கு விடக்கூடாதுங்கிறீங்களா?
ஜவஹர்லால் நேருக்கு பங்கு இருக்கா இல்லையா?
இன்னைக்கு சந்திராயனை கொண்டு போய் அங்க சேர்த்துனது யாரு?
பாரத பிரதமர் பங்கு கொடுத்தாரு, செலவு பண்ணாரு, மேல அதுல இல்ல மேடம்,
அது பாட்டு போயிடுச்சா? இத்தனை நாள் அப்புறம் ஏன் எந்த பிரதமரும் கொடுக்கல
இல்ல விட்டாங்கல்ல மேடம். ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தது
சார்? இன்னைக்கு சந்திராயன்ல பாரத பிரதமர் மோடி அவர்கள் இஸ்ரோவுக்கு அதிகமான நிதி வழங்கி இந்த திட்டத்தை வெற்றிகரமா செயல்படுத்தி இருக்காங்க. ஓகேவா?
கேட்டது ஒரே ஒரு ஜவஹர்லால்
உங்களுக்கு உங்களுக்கு
மெகா டீம்.
ஏன் அவர் என்ன வேணா சொன்னாரு, அதிகமா கேக்குறீங்க என்னங்கிறீங்க? இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்தியருக்கும் பங்கிருக்கிறது. இந்த பெருமையை, இந்த திட்டத்தை செயல்படுத்தியதில் பாரத பிரதமருக்கு அதிகமான பங்கு.
Thank you.
நன்றிங்க.